வணக்கம். முக்கிய செய்திகள்.
கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் நகைகள் திருட்டு. கடலூரைச் சேர்ந்த பிரபல திருடன் கைது. ஏஎப்டி மைதானத்திற்கு மாறியது புதிய பேருந்து நிலையம். அடிப்படை வசதிகள் முழுமையாக இல்லை என பயணிகள் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்ற சிவில் சர்வீசஸ் தேர்வு இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் எழுதினர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்று வரும் சிவில் சர்வீசஸ் முதன்மை தேர்வில் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டு பேர் தேர்வு எழுதுகின்றனர். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் அகில இந்திய சிவில் சர்வீசஸ் முதன்மை தேர்வு புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெறுகிறது. இதில் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டு பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வானது காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரையிலும், பிற்பகல் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. தேர்வெழுத வருபவர்கள் கடும் சோதனைக்கு பிறகே தேர்வு அறைக்கு அனுமதிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த ஒரு மின்னணு சாதனங்கள், வாட்ச், தங்க ஆபரணங்கள் அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. லாஸ்பேட்டை செல்லப்பெருமாள்பேட்டையில் உள்ள விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றோர் தேர்வெழுத ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதேபோல் தேர்வர்கள் தேர்வு மையத்திற்கு வந்து செல்ல நிர்வாகம் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்திருந்தது. பேருந்துகள் காலை ஏழு மணி முதல் எட்டு பதினைந்து மணி வரையிலும், தேர்வு முடிந்த பின்பு மாலை நான்கு முப்பது மணிக்கு இயக்கப்படும். மேலும் தேர்வு நடைபெறும் மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சிறையிலிருந்து பரோலில் வந்த கொலை குற்றவாளி பிரபல ரவுடி கர்ணா குடும்பத்துடன் தப்பி ஓடியுள்ள நிலையில் அவரை தேடி போலீசார் திருப்பதிக்கு விரைந்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி கர்ணா. இவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் ஒரு கொலை வழக்கில் தண்டனை பெற்று இருபத்தி மூன்று வருடங்களாக காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
இதற்கிடையே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கர்ணா தனது மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை என கூறி பரோலில் வந்துள்ளார். இதனிடையே அவரின் பரோல் சனிக்கிழமை மாலையுடன் முடிவடைந்த நிலையில் அவர் காலாப்பட்டு சிறைக்கு செல்லவில்லை. இதுகுறித்து சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் கர்ணா வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வீடு பூட்டப்பட்டு அவரது குடும்பத்தினரும் அங்கு இல்லாததால் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் கர்ணா குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய திருப்பதி சென்றதாக தெரியவந்ததை அடுத்து முதலியார்பேட்டை போலீசார் கர்ணா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய திருப்பதிக்கு விரைந்துள்ளனர். புதுச்சேரி பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் ஏஎஃப்டி மைதானத்திற்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து தற்காலிக பேருந்து சேவை ஞாயிற்றுக்கிழமை முதல் செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை முதல் பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அமைய உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் கழிவறை, குடிநீர் வசதி, உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் பகுதி பகுதியாக நின்று செல்வதற்கான ஏற்பாடுகள் புதுச்சேரி நகராட்சி சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பேருந்துகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் மட்டுமே நின்று செல்ல வேண்டும் என்றும், அதேபோல் ஆட்டோ மற்றும் டெம்போக்கள் அவர்களுக்கான இடத்தில் மட்டுமே நின்று பயணிகளை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் மூன்று மாதத்தில் முடிக்கப்பட்டு வரும் செப்டம்பர் மாதத்தில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மூன்று கோவில்களில் சுவாமி அணிந்திருந்த ஐம்பது கிராம் தங்க நகைகளை திருடிச் சென்ற கடலூரைச் சேர்ந்த பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து அவரிடமிருந்த நகைகளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட அம்மன் கோவில் மற்றும் பேருந்து நிலையம் அருகே உள்ள இரண்டு கோவில்களில் சுவாமிக்கு அணிவிக்கப்பட்டிருந்த தங்க நகைகளும் உண்டியலிலிருந்து பணமும் திருடப்பட்டிருப்பதாக கடந்த முப்பத்தோராம் தேதி கோவில் நிர்வாகம் சார்பில் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கைரேகை பதிவுகளை எடுத்துக்கொண்டு அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவில் வாலிபர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமாக கோவில் அருகே நடந்து வருவது பதிவாகியிருந்ததை அடுத்து அண்டை மாநிலமான தமிழக போலீசாருக்கு அந்த காட்சிகளை அனுப்பி வைத்து விசாரணை செய்து வந்தனர். அப்போது திருட்டில் ஈடுபட்டது கடலூர் கூத்தப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சுகுன்ராஜ் என கடலூர் போலீசார் தெரிவித்ததை அடுத்து கிழக்கு குற்றப்பிரிவு மற்றும் உருளையன்பேட்டை போலீசார் சுகன்ராஜை தேடி வந்தனர். இந்த நிலையில் சேலத்தில் பதுங்கியிருந்த சுகன்ராஜை கைது செய்த போலீசார் அவரை புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் இதேபோல் பல்வேறு திருட்டு வழக்குகள் அவர் மீது தமிழகத்தில் இருப்பதாகவும், பேருந்தில் புதுச்சேரிக்கு வந்து பேருந்து நிலையம் அருகே உள்ள கோவில்களை நோட்டமிட்டு திருடிச் சென்றதாகவும், இதில் கோவில் உண்டியலை உடைத்ததில் ரூபாய் மூன்றாயிரம் பணம் மட்டுமே இருந்துள்ளதென்றும் அதை செலவு செய்து விட்டதாகவும், திருடிய நகைகளை புதுச்சேரியிலேயே உள்ள நகை அடகு கடையில் அடகு வைத்ததாக அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அடகு வைக்கப்பட்ட நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட சுகன்ராஜை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் விசாரணையின் போது சுகன்ராஜ் கோவிலுக்குள் எப்படி திருடினார் என்பதை போலீசார் முன்னிலையில் நடித்து காட்டிய வீடியோவையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திறந்த வேனில் சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடியபடி சென்றனர். மேலும் வேன் முன்பு மல்லர் கம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் போதை ஒழிப்பு குறித்த பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. அங்கு சிறுவர் சிறுமிகள் தொடர்ந்து தங்களது மல்லர் கம்ப விளையாட்டினை செய்து காண்பித்தனர். இதனை வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தது மட்டுமின்றி புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருங்கப்பாக்கத்தைச் சேர்ந்த சத்ரிய அகாடமியைச் சேர்ந்த கணேஷ் செய்திருந்தார். புதுச்சேரி பாகூர் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர் முயற்சியால் புதுச்சேரியிலேயே அரசு பள்ளியில் முதன்முறையாக ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் உலகத்தரம் வாய்ந்த கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாகூர் தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில திமுக பொருளாளருமான செந்தில்குமார் தன்னுடைய தொகுதியில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்க வழக்கம், குற்ற செயல்களால் வாழ்க்கையில் தடமாறி சென்றுவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை நூலகமாக மாற்றியது, சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அரசு வேலைவாய்ப்பிற்கான பயிற்சி மையம் அமைத்து துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்டு இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வருவது, மற்றும் இளைஞர்களை விளையாட்டில் அதிகம் ஈடுபடுத்துவதற்காக தனது சொந்த செலவில் பத்துக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் மைதானங்களை ஏற்படுத்தி கொடுத்தது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இளைஞர்களுக்காக தொடர்ந்து சிறப்பாக செய்து வருகிறார். அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியால் தனியார் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் குருவிநத்தம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் உலக தரத்திலான கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் தனியார் நிறுவன அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி அரசு பள்ளிகளிலேயே உலக தரத்தில் அமைந்துள்ள முதல் கூடைப்பந்து மைதானம் இதுவாகும். அதேபோல் இந்த விழாவில் பாகூர் மற்றும் பாகூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பத்து அரசு பள்ளிகளுக்கு மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான மேஜை நாற்காலிகள் வழங்கப்பட்டன. இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியை பாகூர் தொகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். சர்வதேச யோகா திருவிழா வரும் ஜூன் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் தென்மண்டல சுற்றுலாத்துறை சார்பில் பழைய துறைமுக வளாகத்தில் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மற்றும் புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டினர். தஞ்சாவூரில் அகில உலக யோகா திருவிழா வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் புதுச்சேரி தமிழகத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் யோகா ஆசனங்களை செய்ய உள்ளனர். அதற்கு முன்னோட்டமாக இந்நிகழ்ச்சி நடந்தது. மேலும் பரபரப்பான மனித வாழ்வில் மனதை ஒருநிலைப்படுத்தும் யோகாவின் முக்கியத்துவத்தை தெரிவிக்கும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் வரை முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓடும் ரயிலில் நடைபெற்ற யோகாசன விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ரயிலில் பல்வேறு வகையான யோகாசனங்களை செய்து அசத்தினர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தனியார் அமைப்பு மூலம் புதுச்சேரி ரயில் நிலையத்தில் தடமாறா வாழ்வுக்கு யோகா என்ற தலைப்பில் ஓடும் ரயிலில் யோகா செயல் விளக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் தொடங்கி விழுப்புரம் ரயில் நிலையம் செல்லும் பயணிகள் ரயிலில் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர். முன்னதாக ஓடும் ரயிலில் நடைபெற்ற இந்த யோகாசன விழிப்புணர்வு நிகழ்ச்சியை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள ரெஸ்ட்ரோ பார்களை இடமாற்றம் செய்ய வேண்டி அமைச்சர் சாய் சரவணகுமார் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று ரெஸ்ட்ரோ பார்களை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டுமென அமைச்சர் சாய் சரவணகுமார் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். அம்மனுவில் தொண்டமாநத்தம் கிரைஸ்ட் கல்லூரிக்கு எதிர்ப்புறமாகவும், துத்திப்பட்டு மாதா கோவிலுக்கும் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கும் உள்ள மையப்பகுதியிலும், கூடப்பாக்கம் ஊர் மத்தியிலும் அமைந்துள்ள மூன்று ரெஸ்ட்ரோ பார் மதுக்கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி பொதுமக்கள் அமைச்சர் சாய் சரவணகுமாரிடம் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும், பொதுமக்கள் கோரிக்கை அளித்ததின் பேரில் துணைநிலை ஆளுநரிடம் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் உடனடியாக மதுக்கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தார். அக்கோரிக்கையை ஏற்ற துணைநிலை ஆளுநர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் நகைகள் திருட்டு. கடலூரைச் சேர்ந்த பிரபல திருடன் கைது. ஏஎஃப்டி மைதானத்திற்கு மாறியது புதிய பேருந்து நிலையம். அடிப்படை வசதிகள் முழுமையாக இல்லை என பயணிகள் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்ற சிவில் சர்வீசஸ் தேர்வு இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் எழுதினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.